ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற ஸ்ரீ அகோபிலம் நவ நரசிம்மர் கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். புனித யாத்திரையில் ஆந்திராவில் இருக்கிற மிக முக்கியமான தலங்களில் இந்த தலமும் ஒன்று. ஆல்ரெடி நான் பார்ட் ஒன்று விழாவில் நான் வந்து ஒன்பது நரசிம்மரில் ஃபஸ்ட்டு முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது அகோபில நரசிம்மர் கோவிலை பற்றி நான் போட்டிருந்தேன். அவசியம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் இதோட கண்டினியூவேஷன் உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம பார்ட் டூ விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வராக நரசிம்மரும் ஜுவாலா நரசிம்மரையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம அகோபில நரசிம்மரை நம்ம தரிசித்த கையோடையே நம்ம சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நமக்கு ஐயாயிரம் அடி உயரம். இப்போ நம்ம மேலே ஏற போகிறோம். ஃபுல்லாகவே மலையில தான் நம்ம ஏற போகிறோம். இதிலே நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது ஜுவாலா நரசிம்மர் நம்ம பார்க்க போகிறோம். ஐயாயிரம் அடி மேலே உயரத்தில் இருக்கிறவர் தான் ஜுவாலா நரசிம்மர். இங்கே தான் இரணியனை வதம் செய்து கை கழுவிய இடமான இரத்த குண்டமும் இருக்குது. அதனால தான் அந்த அருவி தண்ணி வந்து கொட்டிக்கிட்டே இருக்கிறதாகவும் அந்த அருவிகளுக்கு நடுவில் தான் இந்த ஜுவாலா நரசிம்மர் வீட்டிருக்கிறதாகவும் புராண கதைகள் சொல்கிறாங்க. இதுக்கான ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் தரேன் ஃப்ரெண்ட்ஸ். அவசியம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அகோபிலத்துக்கான ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியும். Thank you for வாட்சிங்.